எனக்கு ஒண்ணும் வேண்டாம் வேண்டாமா காலைலயும் சாப்பிடல இப்படியும் சாப்பிடாம கிடைச்சா என்ன அர்த்தம் கிராம வலிக்கு மாத்திரை மாத்திரை போட சொல்லி டாக்டர் சொல்லி அனுப்பி இருக்காங்க தெரியும்ல இந்த ஒரு கூட மறக்காம மாத்திரை சாப்பிடனும் சொல்லி தான் இருக்காங்க நீங்க இப்படி சாப்பிடாம மாத்திரை போடாம உக்காந்திருந்தா அப்போ உங்க உடம்புக்கு தெரியும் கெடுதலே ஒழுங்கா சாப்பிடுங்க போன போட்டும் சித்த சாப்பிடுடி உனக்கு இணையாமல் அக்கறை உங்க வேலைய பார்ப்போம் போனா போகட்டமா என்ன பேசி பேசுறீங்க இதுக்காக உங்களுக்கு மூணு லட்சம் ரூபாய் காசு கட்டி ஆபரேஷன் பண்ணி உங்களை நல்லபடியா வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருப்பேன் இங்க பாரு இந்த மூணு லட்சம் ரூபாய் நீ சொந்தமா உடைச்சி காசு கட்டல இல்லையா உங்க அப்பா வீட்டு உங்க அண்ணன் வீட்டுன்னு அஞ்சு பைசாவும் எவனும் தரல பத்துக்க சின்ன பொண்ணும் சின்ன காசும் சேர்ந்துக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்ட அழிஞ்சு திரிஞ்சு கடைசியில கடன் வாங்கி அந்த காசை கட்டியிருக்காங்க அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க இப்போ ரெண்டு பேரும் இந்த வீட்டுல நிம்மதியா உட்காந்துருக்கோம்னா அதுக்கு காரணம் யாரு என் மருமகடி ஏன் மருமக

உங்க மருமக மருமகன்னு சொல்றீங்களே அவன் மனசுல ரொம்ப நாளா ஒரு திட்டம் வச்சிருந்தான் என் மவனை எப்படி ஆச்சு எனக்கு இந்த பிரிச்சு அவளை தண்ணி கொடுத்து கூட்டிட்டு போனோம்னு அதே மாதிரி தான் இப்ப நடந்துருக்கு பாத்துக்கிட்டு உங்க மருமக மனசுல ஆசைப்பட்ட மாதிரியே என் மவனை பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டாலா அவன் பொண்ணாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு அவனும் பின்னாடியே போயிட்டானா போகட்டும் போனாத்தானே என்னோட அருமை என்னன்னு தெரியும் அவனுக்கு வணக்கத்தான் அவங்களோட அருமை தெரியல சரி நாளையிலிருந்து நீ ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போ நானும் எங்கேயாச்சும் கம்பெனிக்கு வேலைக்கு போகிறதுக்கு பாக்குறேன் அப்பனா அது இந்த வயசுல எந்த கம்பெனில எனக்கு வேலை கொடுப்பா? ஆ இந்த விவரம் எல்லாம் நல்லா பேசு. இந்த வீட்டை மூக்குறதுக்கு 3 லட்சம் ரூபாய் நம்ம கடன் வாங்கி இருக்கோம். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த கடனை அடைக்கணும்னா காசு வேணும்ல. காசுக்கு இப்படி ரெண்டு பேரும் குட்ட வச்சு வீட்டுல உட்கார்ந்து இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது. எங்கயாச்சும் வேலைக்கு போனா காசு சம்பாதிக்க முடியும். அப்போ கடனே கடனை அடைக்க முடியும். அதனாலதான் சொல்லுறேன் நீ ஏதாவது ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு பார்த்து நானும் நான் எங்கயாச்சும் வேலைக்கு போறேன். இங்க வருங்க அனாவசமாக என் அண்ணன் தம்பி பத்திலே இழுக்காதீங்க அவங்க பத்திலே நீங்க எதுக்கு பேசுறீங்க அதான் அவங்களுக்கு எனக்கு உரம் எல்லாம் என்னைக்கும் போச்சு அவங்க மாலை என் கட்டி வச்சு எல்லாத்தையும் சரி பண்ணலாம் பார்த்தேன் அதுக்குள்ள தான் சண்டை அடிச்சிருக்கி இந்த சனியை மாதிரி உங்கள் மருமகள் வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டான் நீங்களும் போதும் போதும் என் அண்ணந்தம்பியை சொல்லி அசீவைப்படுத்துறது வெள்ளை வச்சு கதையீங்க அவங்களுக்கு எனக்கு இப்போ எந்த சம்மதம் இல்லை ஆயிப் போச்சுல்ல அப்புறம் எதுக்கு அவங்கள பத்தி பேசுறீங்க

அப்படி இருக்கும்போது நீ சின்ன பொண்ணை பாத்தி இல்லாத போல அதெல்லாம் பேசிட்டு கிடக்க உனக்கே ஒண்ணு இல்லாம களுக்கு நீ மருமக வீட்டுல இருந்து ஒண்ணு வரலையான்னு சொல்லி எதிர்பார்க்கற இதுதான்ட்டு உன் குணமே எனக்கு பிடிக்கல நீ மட்டும் இல்ல இந்த உலகத்துல முக்கால்வாசி இப்படி இப்படிதான் கணக்காளுக்கும் நான் மருமக வீட்டுல இருந்து எல்லாம் வந்துடும் ஆனா தான் வீட்டுல இருந்து எதுவும் வரலன்றா அது பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது நமக்கே ஒண்ணு இல்லையா நம்ம வீட்டுக்கு வந்த மருமகிட்ட இது வேணும் அது வேணும்னு சொல்லி ஆர்டர் போட வேண்டியது ஜாண்டா இப்படி அலையறிக்குள்ள தெரியல டா இப்ப எதுக்கு இப்படி கத்தி கத்தி பேசிட்டு இருக்கீங்க உங்களுக்கு ஆட்டல ஆபரேஷன் பண்ணிருக்கு இப்ப எல்லாம் கத்தி பேச கூடாது டாக்டர் சொல்லி தான் அனுப்பி கொஞ்சம் பொறுமையா பேசுங்க ரொம்ப கோவப்பட்டு பேசாதீங்க உங்க உடம்புக்கு தான் கேடுது பாய் முறி கெடுது நான் கெடுது போட போறே ஒரேடி போய் சேர போயா ஜெனமோ ஜெனமோ உங்களுக்கு அக்கல் இருக்கிற மாதிரி ரொம்ப தான் பேசுற அன்னைக்கு நம்ம தத்துவம் பேசுனே உங்களுக்காண்டி தான் மாறிடுவேன் மருமகள மா என் மகளா நான் ஏத்துக்குறேன் அப்படி இப்படின்னு என்ன சொல்லப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டேன் கையை தக்கான்னு குதிக்கிறதுக்கு பாவம் என் மகளும் மருமகளும் எங்க போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு தெரியல நீங்க கரும்பி எங்க போய் வீண எடுத்து தங்கியிருக்காங்கன்னு தெரியல ஒரு விவரமும் தெரியல அவங்கள போய் பாக்கலாம்னு போனா நீ என்னன்னா செத்தில போயிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னைய மிரக்கவா இந்த மாதிரி நீ செத்தா கூட சாவுடி சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி எங்கன்னாச்சு போயிடுவேன் ஆனா நான் அந்த மாதிரி போனேன்னு வச்சுக்கிய அதுக்கப்புறமா வயசான காலத்துல தன் புருஷன் தண்ணி விட்டுட்டு போயிட்டான் பாரு அப்படின்னு சொல்லி நீ வேதனை போடுத இந்த ஊர்ல இருக்கிறீங்களோ பாரு அந்த பொம்பளைய அவன் புருஷ வந்து விட்டுட்டு போயிட்டான் பாருன்னு முனியதான் அசிங்கமா பேசுவாங்க அதனால தான் அமைதியா இருக்கேன் ஒரு வேலை எனக்கு தெரியாம நீங்க வேற எங்கயாச்சும் செகண்ட் சேனல் வச்சிருக்கீங்களா ஆண்டி மொதல் சேனலுக்கு ரிமோட் ஒழுங்கா இல்ல இதுல செகண்ட் சேனல் வேற அப்படியே எடுத்து அறிஞ்சு வச்சுக்க அவ்வளவுதான் தட்டு இருக்கிற சோத்து பூரா மூஞ்சிதான் கிடக்கும் வாய முடிக்கிட்டு இங்க பாருங்க போன போறாங்க விடுங்க போறவங்கள பத்தி எதுக்கு இப்படி புலம்பிட்டு நான் இன்னைக்கு நேத்து இல்ல அவங்க எப்பயோ முடி பண்ணிட்டாங்க தண்ணி குடுத்துன போனும் நல்லபடியா இருக்கோம் நம்மளே நாம எல்லாம் ஒண்ணா இருந்தா ஊறிப்பட முடியாது தனியா போறதே நிறைய காசு சம்பாதிச்சு சேத்து வைக்க முடியனே உங்க மருமகன் என் மகன் சொல்லி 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 வச்சிருக்கான் அதனால கே எல்லாத்தையும் பிளான் பண்ணி அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே சண்டை போட்டுட்டு கிளம்புற மாதிரி கிளம்பி போயிட்டாங்க தனியா கடை வேற ஆரம்பிச்சிட்டாலா அதனால நிறைய காசு வருது நினைக்கிறேன் நீ நம்ம கூட ஒண்ணா இருந்தோம்னா நாம கடை நல்லா அடைக்கணும் நம்ம காசு வந்து சம்பாதிச்சு முடியாது நீ நான் ஏன் புள்ளிக்கிட்ட சொல்லி ரகசியமா பேசி தந்திரமா அவனை சண்டை போட வச்சு கூட்டிட்டு போயிட்டா இப்போ பாருங்க நாம இந்த வீட்டோட கடன் அடைக்கணும்னு நீங்க சொல்றீங்க ஆமா இந்த வீட்டை முழுகடிக்க கூடாதுன்னு கடை வாங்கியிருக்கு அப்படி இருக்கீங்கள இந்த வீட்டில் இப்போ நீ நானும் தான் இருக்கோம் இந்த வீட்டோட தடனை யார் அடிக்கிறது நாம தான் அடிக்கணும் அதுதான் உன்னையே வேலையை கிளம்பு சொல்கிறேன் என்னால வேலைக்கு போக முடியாது வீட்டுல இருக்கிற வேலையை என்னால செய்ய முடியாது அதுக்கிட்டே உங்க மருமகளை செய்ய சொல்லுவேன் இப்ப அவளும் இல்ல நானே செய் தலையிட்டு வேற என்ன பண்றது இந்த வயசான காலத்துல நம்ம தானே செஞ்சாவணும் இதுக்கப்புறம் சொல்லி எல்லா வேலையும் ஈத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கேன் அப்போ பாய முடிக்கிட்டு அமைதியும் இருந்துக்கணும் அதை விட்டுட்டு பிள்ளைய வேலை விட்டுட்டு வீராப்பா பேசிட்டு கிடக்கப்பாரு போதை நிறுத்துங்க அவன் பொண்டாடி பத்தி ஏதாவது ஒண்ணு சொன்னா போதும் உடனே அவனுக்கு வாசம் போத்துக்கிட்டு என் கூட சண்டை போட வந்துடுறான் அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க என் கூட வந்து சண்டை போட்டுருக்கீங்க ஆமாண்டி அவன் சொன்னது சரிதானே அவனை நம்பி வந்து போனே அவன் தானே கண் கலக்காம பாத்துக்கணும் அது அவனோட கடமையும் கூட பாத்துக்க இப்போ உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் ஓடி வரும் இல்ல அதே மாதிரி அவன் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனை அவமானம்னா அவன் தானே வந்து கேட்கணும் அவன் சரியாதான் சொல்லிட்டு போயிருக்கான் நீங்களா உங்க மருமகளுக்கு தானே சப்போர்ட் பண்றீங்க உங்க மனைவி எனக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படியே எனக்கு பண்ணி கிழிச்சி தாளம் ஆமாண்டி எங்க அம்மா இருக்கும் போது கூட நான் உனக்காக தானே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு கிடந்தேன் அவங்க பக்கம் நியாயமே இருந்தாலும் நான் உன் பக்கம் இருந்தேன் அது உனக்கே தெரியும்ல அதே மாதிரிதான் இப்போ உன் பிள்ளையும் இருக்கான் அதுக்கு என்ன செய்ய முடியா இங்க பாருங்க அதிக வெளியே போயிட்டாங்க வெளியே போயிட்டாங்க வெறுப்பை கதைக்க சும்மா கட்டி இப்ப உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணுமா வேண்டாவா நான் பட்டினியா கடந்து கூட சாவரேன்

நீங்க இப்படி கேளுங்கன்னு நான் தத்தியமா எதிர பார்க்கல தம்பி நான் நீங்க செஞ்சது தப்பு தான் பாத்து என்ன பண்ணே சொல்றீங்க ஆச்சி நானோ எவ்வளவு சொல்லி பாத்துட்டேன் அவங்க ஏன் கண்ணு முடியல சின்ன பொண்ணு போடு எப்ப பார்த்தாலும் திட்டிட்டே கலக்காகுதே எல்லாத்துக்கும் ஒரு பொறுமை உண்டு இல்ல என்னால இதுக்கு மேல பொறுக்க முடியாது அதனால தான் இந்த பொண்டாடி குட்டிட்டு கிளம்பி வந்துட்டேன் யாடியா சின்ன வள மாப்ளே தான் ஏதோ அவர் செத்துல புத்தி கோளாறு போய் அவங்க அப்பா அம்மா கூட தண்ண போடுட்டாரு நீ அவருக்கு பேசி கடுக்கிட்டு அவர் கை பிடிச்சிட்டு கிளம்பி வந்துட்டியா நீ ஆச்சி கொஞ்சம் மாப்ளேக்கு எடுத்து சொல்லிருக்கலாம்ல போதை நிறுத்தி கேள்வி உலகத்துல இருக்கிற எல்லா மாமியார் மாறினாலும் ஏன் மாமியார் மாற மாட்டேங்க இந்த நாய் வாழ நிமித்த முடியாதுல்ல அதே மதிக்க இந்த மாமியாரையும் திருத்தவே முடியாதுன்னு இப்பதை எனக்கு புரிஞ்சுக்கிட்டு என்னையா அவங்க மருமகளை நடத்தா கட்டி பரவாயில்ல ஒரு மனுஷியா வச்சு நடத்தலாமல்ல எப்ப பார்த்தாலும் இனி ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டே கலக்காங்களே எனக்குன்னு ஒரு மனசு இருக்குல்ல அது மனசுக்குன்னு இப்படி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்காதான்னு சொல்லி பாப்போம் எப்ப பார்த்தாலும் என் மனசை போட்டு நோக்கடிச்சுட்டே கிடக்காங்க நானும் எவ்வளவு பொறுக்கிறது என்னாலும் இதுக்கு மேலேயே தாங்க முடியல பாத்துக்கீங்க அப்ப கூட இப்படியாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அவங்க அழகு மீறி ரொம்ப அதிகமாக பேசிவிட்டாங்க அதனால ஏன் இவருக்கு கோவம் வந்துருச்சு பத்தி உனக்கே தெரியுமலை அவர் சீக்கிரத்துல கோவப்பட்டு யாருக்கிட்டயும் பேச மாட்டாங்க அதுவும் அவங்க அம்மானா அவ்வளவு அமைதியா இருப்பாரு அப்படி இருக்கையில இன்னைக்கு அவங்க அம்மாவையும் எதிர்த்து பேசிருக்காருன்னா அப்ப அவங்க அம்மா இவ்வளோ பேச்சு பேசியிருப்பாங்க அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க நீயே யோசனை பண்ணி பாரு பார்ப்போம் உன் மாமனார் ரொம்ப தங்கமானவர் உனக்கே தெரியுமலா அவர் அந்த வீட்டில் உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கிடக்காரு உன் மாமியார் அப்படியே ஏதாச்சும் பேசுவாங்க அதுக்குன்னு இப்படியே சண்டை போட்டுட்டு வருவியா இப்போ கூட சொல்லுது என் மாமனார் தங்கமானவர் நான் அதுக்குன்னு அவரை வச்சு தாங்க தாங்க தாங்குறோம் நாங்கள் இல்லைன்னு சொல்லலையே ஆனால் என் அத்தை கறி அப்படி கிடையாது அதனால தான் அவங்க கூட சண்டை போட்டுட்டு கல்வி வந்துட்டு பார்த்துக்கேன் இந்தா நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்து உனக்கு பிடிக்கலண்ணா சொல்லிவிடு நாங்கள் பேசாமல் எங்கேயாச்சும் வேற எங்கேயாச்சும் கிளம்பி போயிடலாம் ஆமாச்சி நான் வேற எங்கேயாச்சும் தான் போகலான்னு சொன்னேன்

நாங்க ரெண்டு பேரும் தான் வரோம்னு எங்க வீட்டில் இருக்க எங்க அப்பா அம்மாக்கு தெரியாது அதனால நீங்களும் நாங்க இங்கே தான் முன்னே அவங்களுக்கு தெரியப்படுத்த கூடாது ஏன்னா தெரிஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் எங்க அப்பாவோ இல்ல எங்கள் அம்மாவோ இங்க கேள்வி வந்து எங்களை சம்மாதிரி மாதிரி சமாதானப்படுத்த படுத்த ஆரம்பிச்சிருவாங்க எங்களுக்கு அதுக்கப்புறம் அடிச்சு தெரியில்லாம நாங்களும் மறுபடியும் அங்க போக வேண்டிய நிலமை வந்துரும் தான் சொல்லுதே நாங்க இங்க இருக்கின்ற விஷயத்த நீங்க எக்காந்து கொண்டு எங்கள் அப்பா கிட்டயோ இல்ல எங்க அம்மா கிட்டயோ வேற யாருக்கிட்டயோ சொல்லக்கூடாது அப்படின்னா மட்டும் தான் நாங்க இங்க இருப்போம் சொல்லிட்டோம்

உங்க ஊர்ல இருந்து ஸ்ட்ரெயிட்டா பஸ் இருக்குல்ல அந்த பஸ்லயும் நான் காலையிலயும் வேலைக்கு போயிட்டு சாயங்காலமும் அதே பஸ்ல என்ன திரும்பி வந்துடுறேன் சரியா நீயோ இங்க வீட்டுல இரு ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு புரிஞ்சிச்சா இனி மட்டும் நம்ம அந்த வீட்டுக்கும் அந்த ஊருக்கும் போக போறது இல்ல இங்க இருக்க போறோம் இங்க இல்லைனாலும் வேற வீட்டுக்கு போயிடலாம் போதுமா சரிங்க நீங்க சொன்ன மாதிரி இங்கிருந்தே வேலைக்கு போக ம் சரி அவ்வளவு ரெடி யானே இம்மா அழிச்சிட்டடங்கா அழகாடா அந்த காப்பி ஆர்ந்து பாரு கரக்கடேன குடி குடிச்சிப் ரெண்டு பேரும் படுத்து கொட்டிடறே ஓய் ஓடுங்க மெயிலேந்து ஓடி வந்திருக்கீங்க உடம்பெல்லாம் ஆசிடியா இருக்கும்ல நான் போய் வாங்கிட்டு ராத்திரிக்கு மத்தியானத்துக்கு மாதிரி கிடக்கு என்னடா கூட ஆனா தமிழ்ச்சி ஓயா ஃபோன் அடிச்சுக்கிட்டே ஒரு வாத்தியாச்சும் எடுத்து பேசியே அவனுங்க இல்லை அண்டே அதுக்கப்புறமாட்டுக்கு அப்படி தப்பான அடித்து போடுவாரே அவிங்க ரெண்டு பேரும் உள்ளே தான் கடக்காங்க அவிங்க வரையும் ஒரு வச்சிடுவா ஹலோ சின்ன ஆ விஷயம் அது வந்து

மருமகனும் என் மகளோ எங்க போய் அடைஞ்சி திரிஞ்சுட்டு கஷ்டப்பட்டு கடக்காம இருந்தேன் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவங்க அக்கத தான் பத்தறமா இருக்காகனு சொன்ன உடனே மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. பரவாயில்லை. அங்க இருக்காங்களா அப்போ ரொம்ப நல்லதுயா வா வந்துட்டே வேற இங்கே வந்து கிளம்பி போகாம அங்க நேரா ஊர்க்கு வந்திருக்க거든. அது எனக்கு சந்தோஷம் தியா நாளோ மாப்புள சின்ன பொண்ணு குடி எவ்ளோ புத்திபதியா சொல்லி பார்த்தேன். வீட்டுக்கு பறபட்டு போகல. அதுக்கே ரொம்ப கோவமா கிடக்காத அதனால மறுபடியும் அங்க போக மாட்டேன்னு சொல்லிபுட்டாரே மாப்ள. அது மட்டும் இல்ல தம்பி உங்க குடிய பியாச கூடாதுனு சொல்லி இருக்காரு இப்ப கூட அவங்களுக்கு தெரியாம தான் நான் பியாசிட்டு இருக்கேன் இங்க கார்த்து கொண்டு நீங்க மட்டும் இங்கே கிளம்பி வந்துறாதீங்க அப்புறம் மடிக்கு மாப்பிள்ளை கோச்சிட்டு இங்க இருந்து வேற எங்கயாச்சும் மாறி போய் டுவாரு அதனால கொஞ்சம் காத்துட்டு கடக்குங்க கோவம் தணிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வருவாங்க அது வரைக்கும் நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அமைதியா போகணும் யாப்பிலியே பத்தி எனக்கு தெரியாதா கண்டிப்பா அவன் கோவம் தணிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வருவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அவங்க நல்லபடியா பத்திரமா இருக்காங்கன்ற விஷயம் எனக்கு கேட்டனே அதுவே எனக்கு சந்தோஷம் சம்மதியமா இவங்களை நல்லபடியா பாத்து கொடுங்க கொஞ்ச நாளைக்கு அவங்க தனியா இருந்தா அவங்க மனசுக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் உண்மையில என் புள்ள மேல எந்த தப்பு இல்லாத எனக்கும் தெரியும் இது என் பொண்டாட்டிக்கு ஒரு பாடம் அமையட்டும் அதனால அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் தனியா இருக்கணும்னு ஆசைப்பட்டாருன்னா தாராளமா இருக்கட்டும் நான் வேண்டாம்னு சொல்லல ஏற்காந்து கொண்டோம் நீங்க என் கூட பேசின விஷயத்தை நானும் சொல்ல மாட்டேன் நீங்களும் சொல்லிக்க வேண்டாம் ரெண்டு பேரும் வீட்டு வீட்டுக்குள்ளே தான் கிடக்கா அதுக்கப்புறமாட்டுக்கு யாருக்கு பேசுகிறேன் எதுக்கு பேசுறேன்னு கண்டுபிடிச்சாங்களா கூட பெரிய வந்தா போயின்னு பார்த்துக்கணும் அதனால நம்ம நீங்க அவங்கள பத்தி கவலைப்படாதீங்க சரிங்களா நான் போனை வச்சே எனக்கு மனியா சொல்லுங்க அப்படியா நல்ல வேளை சமஞ்சைய கூட நம்ம போன் பேசுன விஷயத்த சின்ன பொண்ணும் மாப்பிள்ளையும் பார்க்கல அது வரைக்கும் தப்பிச்சான் சீ யாருக்கிட்ட பேசிட்டு இருக்க ஆமா நான் மா யாருக்கிட்டே பேசுவேன் நான் யார்கிட்டயும் பேசத்துவான் இல்லையே நீ யார்கிட்ட பேசுற மாதிரி கேச்சி ஆமா கையிலன்னு ஃபோனை வச்சுட்டு இருக்க காய்கறி தான வாங்க போறேன்னு சொன்னே ஆ இந்த போடல பேலன்ஸ் இல்லடி இதெல்லாம் எங்க இருந்து நான் போட போட்டு பேசுறது நீ வேற போ போடி உள்ள காய்கறி தான் வாங்கிறதுக்கு கலம்பலான கலம்பன இந்த போனல ஏதோ ஒரு பட்டன் பேலன்ஸ் இல்ல சரி இது கொண்டு போய் கடையில குடுக்கலாமா வாடா வா நீ வாட்ச் பண்ணிட்டு இருக்கே அவ்ளோ தானே நீ கூட யாரடி பேசற மாதிரி இருந்துச்சு அதனால தே பார்க்கலாம் வந்தேன் அது இந்த புஷ்பாவதி இந்த பக்கம் போடாடி அதனால அவகிட்ட பேசிட்டு கடனே